அன்புமிக்க எங்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எத்தனையோ தேர்தலை நாம் எதிர்கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் நம்பிக்கையோடு வரிசையில் நின்று வாக்கு செலுத்துகிறோம். ஆனால் எந்த மாறுதலையும் நாம் பார்க்க முடியவில்லை. இந்த தேர்தலையாவது ஒரு மாறுதலுக்கான தேர்தலாக எங்கள் அன்பு சொந்தங்கள் பார்க்க வேண்டும். எளிய பிள்ளைகள் நாங்கள் நாங்கள் வந்து அதை செய்தோம் இதை செய்தோம் என்று சொல்வதற்கு எங்களிடத்தில் வாய்ப்பில்லை. ஆனால் நாங்கள் வென்று அதிகாரத்திற்கு வரும்போது ஆகச்சிறந்த கல்வியை உலகத்தரத்திற்கு என் நாட்டு மக்களுக்கு நாங்கள் கொடுப்போம். உலகத்திலே கல்வியிலே முதலிடத்தில் இருக்கிற நாடு தென்கொரியா, இரண்டாவது இடத்திலே ஜப்பான், மூன்றாவது இடத்திலே சிங்கப்பூர். ஒரு சின்ன நாடு, சின்ன நாடு சிங்கப்பூர். நம்ம திருநெல்வேலி மாவட்ட அளவுக்கு தான் இருக்கும். அந்த நாடு உலகத்திலே கல்வியின் தரத்தில் மூணாவது இடத்துல இருக்கு. உலகில் எல்லா நாட்டு இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கு. ஆனால் நம்ம நாடு இதில் எந்த இடத்திலும் இல்லை. அடுத்து ஹாங்காங், ஃபின்லாந்து, இந்த ஐந்து நாடுகள் தான் கல்வியிலே முதல் தரத்திலே முதல் இடத்திலே இருக்குது. உங்கள் பிள்ளைகளிடத்திலே அதிகாரம் வரும்போது இந்த ஐந்து நாடுகளையும் முந்திக்கொண்டு ஆகச் சிறந்த கல்வி கொடுத்த நாடாக. கல்வி என்பது அறிவை ஒழுக்கத்தை போதிப்பதாக இல்லை, அது ஒரு வகுப்பறை வர்த்தகரையாக மாறி நிற்கிறது. அதிக பணம் கொடுத்தால் நல்ல கல்வி, இல்லை என்றால் இல்லை. அறிவார்ந்த தமிழ் சமூக சொந்தங்கள், என் தம்பி தங்கைகள் சிந்திக்கணும். உலகில் அரசு நடத்துகிற எல்லாம் தரமாக இருக்கிறது. ஆனால் நம் நாட்டில் அரசு நடத்துகிற எல்லாம் மிக மிக தரமற்று கேவலமாக இருக்குது. தனியார் பேருந்தா தரமாக இருக்கும், அரசு பேருந்தா கேவலமாக இருக்கும். அது பழைய இரும்பு கடைகள் கூட வாங்க மாட்டான், நீங்கள் ஏறி போக முடியாது. தனியார் பள்ளிக்கூடங்களா அங்கே நல்லா பாடம் நடத்துவாங்க. அரசு பள்ளிக்கூடமா, அரசு பள்ளிக்கூடத்தின் ஆசிரியர் மாதம் அறுபதனாயிரம் சம்பளம் வாங்குகிறவர், தனியார் பள்ளிக்கூடத்தில் வேலை பார்க்கிற ஆசிரியர் தன் நண்பனிடத்திலே தன் மகனை ஒப்படைத்து இவனை நல்லா பார்த்துக்க படிக்க வை என்று. இவருக்கு அறுபதனாயிரம் சம்பளம், அவருக்கு வெறும் ஆறாயிரம் தான் சம்பளம். இதுதான் இங்கே இருக்கிற நிலைமை.
இதையெல்லாம் தரம் உயர்த்த வேண்டும் என்றால் ஒரு நாட்டின் வளத்தில் ஆகச்சிறந்த வளம் அறிவு வளம்தான், கல்வி வளம்தான். அதை தரம் உயர்த்த வேண்டும் என்றால் உங்கள் பிள்ளைகள் எங்களிடத்தில் அதிகாரம் வர வேண்டும். அந்த கனவு இருக்கிற உங்கள் பிள்ளைகள் எங்கள் கைகளுக்கு அந்த வலிமை வர வேண்டும். தரமான மருத்துவம் கிடைக்க, தூய குடிநீர் கிடைக்க வழி செய்ய வேண்டும் என்றால் இவர்களிடத்திலிருந்து வர நாடையே குப்பை மேடாக மாற்றி நிறுத்தியிருக்கிறார்கள். எல்லாம் பாலித்தீன் பிளாஸ்டிக் குப்பைகள். இது மண்ணோட மண்ணாக மக்கி போக பல ஆயிரம் ஆண்டுகள் ஆகும் என்கிறார்கள். இந்திய நிலப்பரப்பு எவ்வளவு பெரியது என் உடன் பிறந்தார்களே, இந்த நாடு அளவிற்கு பிளாஸ்டிக் குப்பைகள் கடலுக்குள்ளே கிடக்குது என்கிறார்கள். கவிப்பேரரசு ஐயா வைரமுத்து எழுதிய மகா கவிதை என்ற கவிதை நூலிலே, கடலில் ஓய் ஓடி கலப்பது நதிகள் அல்ல, பிளாஸ்டிக் குப்பைகள் என்கிறார். கடலுக்குள்ளே இருக்கிற மீன்களின் எண்ணிக்கை விட பிளாஸ்டிக் கழிவுகளின் எண்ணிக்கை அதிகம் என்கிறார். இந்த நிலையில் போனால் எப்படி இந்த பூமியில் நாம் வாழ்வது என்கிற கேள்வியை நீங்கள் எழுப்பி பார்க்க வேண்டும். ஆனால் அந்த சிந்தனை நமக்கு வருவதில்லை. எதை பற்றியும் நாம் கவலைப்படுவதில்லை. நம் மக்களுக்கு எல்லா காலங்களிலும் டாஸ்மார்க் திறந்திருக்கு, படங்கள் புதுசு புதுசாக திரையரங்குக்கு வருது. அதனால் அதை பற்றி கவலைப்படுறதுக்கு இல்லை. மயக்கத்திலே வச்சுருப்பான். ஒன்று இந்த போதையில் இருப்பான், இல்லைன்னா சாதி போதையில் இருப்பான், இல்லைன்னா மத போதையில் இருப்பான், இல்லைன்னா திரைக்கவர்ச்சி போதையில் இருப்பான். இந்த மயக்கத்தில் இருக்கிற மக்களை புரட்சிக்கு தயார் செய்ய முடியாது, போராட தயார் செய்ய முடியாது. இது பேராபத்தான போக்கு. அதிலிருந்து ஏழ்மை வறுமையவே வாழ்க்கை முறையாக கொண்ட பிள்ளைகள் நாங்கள், வேற வழியே இல்லை என்று புலம்பிக் கொண்டிருந்த மக்களுக்கு இடையில் நாங்களே ஒரு வழியாக வந்தோம். அதிமுகவை விட்டால் திமுக தான், திமுகவை விட்டால் அதிமுக தான், பாரதிய ஜனதாவை விட்டால் காங்கிரஸ் தான், காங்கிரஸை விட்டால் பாரதிய ஜனதா தான் என்று கருதி கொண்டிருந்தீர்கள். இது நாலு பேரையும் விட்டால் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் தமிழர்கள், நாங்கள் இருக்கிறோம் என்று வந்திருக்கோம். எல்லாரும் ஒரு பக்கம், திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி, பாரதிய ஜனதா தலைமையில் ஒரு கூட்டணி, நாங்கள் மட்டும் தனித்து எங்கள் மக்களோடு சேர்ந்து மாபெரும் கூட்டணி. தனித்து களத்தில் நிற்கிற துணிவு இங்கே எவருக்கும் இல்லை. மக்கள் மீது நம்பிக்கையும் இல்லை, அவர்கள் மீது அன்பும் இல்லை. முதல்ல நேர்மை இல்லை. கூட்டமாக சேர்ந்து கொள்ளையடிச்சிட்டா சரின்னு ஆயிருமா? எடுத்து வைப்பதற்கு கருத்தும் இல்லை, தத்துவம் இல்லை, உண்மையும் இல்லை, ஒன்றும் இல்லை.
நாங்கள் வந்தால் இப்படி செய்வோம்னு சொல்றோம்ல, அவங்களை இதை சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் வந்தபோது ஏன் செய்யலைங்கிற கேள்வி உடனே எழும். புதிதாக அவர்கள் கட்சி தொடங்கி நாளைக்கு ஆட்சிக்கு வரப்போறது இல்லையே, ஏற்கனவே இருந்தவர்கள் தானே. போன தேர்தல் அறிக்கையிலே கொடுத்த வாக்குறுதிகளை இம்முறை நிறைவேற்றியிருக்கிறார்களா என்று நீங்கள் கேட்டு பாருங்கள். இந்த தேர்தல் அறிக்கையை ஒரு தடவை படித்து பாருங்கள், அதே தேர்தல் அறிக்கை தான். அதனால்தான் இந்த முறை தவறாக இருக்கிறது. அடிப்படை அமைப்பு, அரசியல் மாற்றம் தேவைப்படுகிறது. எனவேதான் மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்தோம். பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, மது மத போதை, பெண்ணி அடிமைத்தனம், பாலியல் வன்கொடுமை, இது ஏதுமற்ற தூய தேசம், புதிய ஒரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம் என்ற தத்துவத்தை முன்வைத்து களத்திலே நிற்கிற தமிழ் பிள்ளைகள் நாங்கள். எங்களிடத்திலே கோடிகள் கிடையாது கொட்டி கொடுப்பதற்கு, உயர்ந்த கொள்கைகள் இருக்கிறது, அதை எடுத்து ஓடி வந்திருக்கிறோம். காசை வச்சு கட்சி நடத்தவில்லை, கருத்தியலை வச்சு கருத்தியல் புரட்சியின் மூலமாக இங்கே கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு வலிமை என்பது என் மக்கள்தான். அவர்களின் மதிப்புமிக்க வாக்கு எங்களின் வலிமை. ஜனநாயகத்தில் மக்களாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட நாட்டில் வாக்கு என்பது ஒரு வலிமை மிக்க ஆயுதம். அதை அநீதிக்கு எதிராக எனது மக்கள் ஏந்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம். மறுமுறையும் மறுமுறையும் இவர்களுக்கே வாக்கு செலுத்தி அதே அதிகாரங்களை நிறுவி நிறுவி ஒன்றும் ஆகப்போவதில்லை. காங்கிரஸ் ஆண்டு இருக்கிறது இந்திய பெருநிலத்தை. பத்தாண்டுகள் ஐயா மன்மோகன் சிங், அரை அங்குல வளர்ச்சி கூட கிடையாது. சகித்து கொள்ள முடியாத ஊழல், லஞ்சம், முறையற்ற நிர்வாகம். அந்த ஆட்சி காலங்களில் ஈழ தாயகத்தில் நம்முடைய சொந்தங்களை கொத்து கொத்தாக கொன்று குவித்தார்கள் இந்த காங்கிரசும் உடன் நின்ற திமுகவும். ஒன்றரை லட்சத்திற்கு மேலான நமது மக்களை கதற கதற கொலை செய்தார்கள். அதையெல்லாம் மறந்து கடந்து போய்விட்டது மானத்தமிழ் மக்கள் கூட்டம். அதை பேசுவதற்கென்று ஒருவர் இல்லை. அது ஏதோ இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது போலவும் வேறு ஒரு கண்டத்தில் கிரகத்தில் நடந்தது போலவும் கடத்திவிட்டு போகிறார்கள். அதற்கு பிறகு வந்த பாரதிய ஜனதா தொடர்ச்சியாக இரண்டு முறை பத்தாண்டுகள் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் நாட்டின் முதன்மை அமைச்சராக இருந்திருக்கிறார். நாடு கண்ட வளர்ச்சி என்ன? நாட்டிற்கு வந்த நல்ல திட்டங்கள் என்ன? ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், ஒன்றே ஒன்று. பாரதிய ஜனதாவிற்கு வாக்கு கேட்கிற பெருமக்கள் இந்த ஒரு நல்லது செய்திருக்கிறோம், இந்த ஆட்சியில் பத்தாண்டுகளில் இது கொண்டு வந்திருக்கிறோம் என்ற அந்த சாதனையை சொல்லி வாக்கு கேட்க சொல்லுங்கள் பார்ப்போம். முடியாது. வேண்டும் மோடி, மீண்டும் மோடி, இதே தான் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். மோடி ஆட்சி வேண்டும். எதற்காக வேண்டும்? என்ன வந்திருக்கிறது? என்ன நடந்திருக்கிறது? அதானி அம்பானி பெரும் பணக்காரரானதை தவிர இந்த ஆட்சியின் சாதனை என்ன? ஒன்றுமே கிடையாது, ஒன்றும் கிடையாது.
கூட நின்ற இவர்கள் அவர்கள் கொஞ்ச காலம் கூட்டணி வைத்திருந்தார்கள். அதுக்கு முன்பு திமுக கொஞ்ச காலம் கூட்டணி வைத்திருந்தது. இங்கே இஸ்லாமிய கிறிஸ்தவர் மக்களின் வாக்கு வந்து வந்துவிடும், வராமல் போய்விடும் என்பதற்காக நாடகத்தை போடுகிறார்கள். பிஜேபியை எதிர்ப்பது போல நடிப்பார்கள். என் அன்பு மக்கள், என் அருமை சொந்தங்கள், நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். தீமையை எப்படி தடுப்பீர்கள் என்று அவரிடத்தில் கேட்கும்போது நான் நன்மையை வைத்துத்தான் தடுப்பேன் என்று சொல்கிறார்கள். அப்படி இதுவரை இருந்த தீமையை தடுக்க உங்கள் பிள்ளைகள் எங்களை ஆதரித்து நீங்கள் வலிமைப்படுத்துங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள். அதை விட்டால் ஒன்றும் கிடையாது. நீங்கள் எங்களுக்கு செலுத்தும் ஒவ்வொரு வாக்கும் நம் மொழி காக்கும், இனம் காக்கும், மண் காக்கும், தமிழ் பேரினத்தின் மானம் காக்கும், மக்களின் நலன் காக்கும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் வாக்கு செலுத்துங்கள். உங்களின் ஒவ்வொரு வாக்கும் மிகவும் மிகவும் மதிப்பு மிக்கது. இவர்களுக்கு போட்டு என்ன ஆகிவிடும்? இவர்களெல்லாம் வெற்றி அடைவார்களா? ஜெயிக்கிற பக்கம் நிற்கிறதல்ல வீரம், தான் நிற்கிற பக்கத்தை ஜெயிக்க வைப்பதுதான் உண்மையான வீரம். நீங்கள் நிற்கிற பக்கத்தை ஜெயிக்க வையுங்கள், சரியானதை செய்யுங்கள், எளிதானதை செய்யாதீர்கள். எது எளிதானதோ அதை செய்யாதீர்கள், எது சரியானதோ அதை செய்யுங்கள். உலகமே தடுத்தாலும் உங்களுக்கு சரி என்று படுவதை செய்யாது விட்டு விடாதீர்கள். உலகமே செய் என்று கட்டாயப்படுத்தினாலும் தவறென்று படுவதை செய்து விடாதீர்கள். இம்முறை கடந்த முறையைப் போல இவர்களுக்கே திருப்பி திருப்பி வாக்கு செலுத்தி வலிமைப்படுத்தி விடாதீர்கள். முப்பத்தி ஒன்பது இடங்களை கொடுத்தீர்கள் தமிழ்நாட்டில் திமுகவுக்கும் அதன் கூட்டணி கட்சிக்கும். என்ன நடந்தது? என்ன மாறுதலை கண்டீர்கள்? எத்தனை முறை இங்கே பாராளுமன்ற உறுப்பினர் வந்து மக்கள் பணி செய்தார்? யார் வந்தது? பெரும் வெள்ளத்தில் புயலில் சிக்கி தவித்த போது ஓடி ஓடி வந்து உதவிக்கரம் நீட்டியது யார்? இவர்கள் எங்கே நின்றார்கள்? இவர்கள் சொல்லுகிறார்கள் முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்டோம், இந்திய ஒன்றிய அரசு, ஐயா நரேந்திர மோடி அரசு எங்களுக்கு தரவில்லை என்று. அவர் தூத்துக்குடியில் வந்து சொல்லுகிறார் tamilnadu அரசு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒன்றுமே செய்யவில்லை என்று. இதில் யார் பேசுவதை நம்புவது? இதை எதை ஏற்றுக்கொள்வது? எதை நிராகரிப்பது? காசே இல்லை என்கிறார்கள். ஆசிரியர்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்க முடியாது, நிரந்தர பணியாளராக்க முடியாது, சம வேலை சம சம்பளம் தர முடியாது, காசு இல்லை. போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு நிலுவைத் தொகையை கொடுக்க முடியாது, பணம் இல்லை. ஆனால் தேர்தலில் மட்டும் ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடியை கொட்டி ஒரு தொகுதிக்கு நூறு கோடி எப்படி செலவு பண்ண முடிகிறது? அது எங்கிருந்து வருகிறது? எங்கிருந்து வருகிறது? ஒரு நாடு தெருவுக்கு தெரு சாராய கடையை திறந்து வைத்துவிட்டு நாங்கள் நல்லாட்சி கொடுக்கிறோம் என்று பேசுவது எவ்வளவு பெரிய ஏமாற்று, எவ்வளவு பெரிய ஏமாற்று. என்னிடத்திலே ஒரு தம்பி கேட்டார், குடியரசு என்கிறார்களே அதற்கு என்ன விளக்கம் என்று கேட்டார். குடிக்கிற மக்கள் கொடுக்கிற காசில் நடக்கிற அரசு என்பதாலேயே இது குடி அரசு என்று விளக்கம் கொடுத்தேன்.
டாஸ்மாக்கை மூடிட்டால் இந்த கட்சிகள் ஆட்சிகள் ஒரு இடத்துலையும் பாஸ்மார்க் வாங்காது, படுத்துக்கிறோம், பத்து பைசா இருக்காது, யாருக்கும் சம்பளம் கொடுக்க முடியாது, ஏன் காவல்துறைக்கே கொடுக்க முடியாது. இப்போ இந்த டாஸ்மாக்கு போதை போக கஞ்சா, ஆவின், குட்கா, இந்த கொக்கைன், இந்த ஸ்டாம்ப் மாதிரி இருக்கும், மஞ்சள் தலை போல நாக்களை ஒட்டிக்கிட்டா அப்படியே மயக்கமாக இருக்குங்கிறாங்க. பள்ளிக்கூடத்துக்கு கல்லூரிக்கு வர்ற பிள்ளைகள் மயக்கத்திலே இருக்கிறார்கள் என்கிறார். பன்னிரெண்டாம் வகுப்பு பத்தாம் படிப்பு படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் பல பிள்ளைகள் கற்பமாயிட்டார்கள் என்கிறார். இதையெல்லாம் பெற்றோர்கள் சொல்லி அழும்போது, ஆசிரியராக பேராசிரியராக பணி செய்கிற என் அருமை தம்பி தங்கைகள் சொல்லி அழும்போது மனசு அவ்வளவு வலிக்குது. இதை எப்படா சரி செய்கிறதுன்னு. எதிர்கால நாற்றுகள், நாளைய தலைமுறை பிள்ளைகள் நாசமாய் கொண்டிருப்பதை நாம் சகித்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் இதெல்லாம் இல்லாத ஒரு தூய சமூகம் படைக்க வேண்டும் என்றால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாது, பணத்தாசை பதவியாசை இல்லாது நிற்கிற பிள்ளைகள் உங்களுக்கு வலிமை தர வேண்டும். ஏன் நாங்கள் கூட்டணி வைக்கவில்லை? கூட்டணி வைத்தால் சீட்டு கொடுப்பார்கள், பத்து சீட்டு கொடுப்பார்கள், ஆயிரம் கோடி கொடுப்பார்கள், ஐநூறு கோடி கொடுப்பார்கள், வாங்கி கொண்டு போயிருக்கலாமே. ஏன் என்னை கேட்டார்கள், கூட்டணிக்கு வந்தால் நீங்கள் நன்றாக இருப்பீர்கள், நன்றாக வாழ்வீர்கள். நான் நல்லா இருப்பேன், நாடு மக்களும் நாசமா போயிடுவாங்க, நான் வரமாட்டேன்ட்டேன். நான் நல்லா இருக்கணும்னா சினிமா எடுத்துகிட்டே இருந்திருப்பேனே, சினிமா எடுத்துகிட்டே இருந்திருப்பேனே. அதை விட எளிய வேலை எனக்கு வேற இல்லையே, அங்கே இருந்திருக்கலாமே. நான் மூணு மணி நேரம் பேசிட்டு மூச்சு முட்டை பேசிட்டு இறங்கி போனால் மாயாண்டி குடும்பத்தில் நான் அடிச்சுட்டான் தான் சொல்கிறான், நீ நல்லா பேசினா நீ அவன் சொல்கிறான். யார் சொல்கிறா? அப்போ தோணுது அந்த வேலையை செஞ்சிட்டு இருந்திருக்கலாமோன்ட்டு. அதிலிருந்து தமிழ் சமூக பிள்ளைகள் என்னிலும் இலங்கை என் தம்பி தங்கைகள் மீண்டு வரணும். எங்கள் அப்பா பாரதி ராஜா ஐம்பத்தாறு படங்களுக்கு மேலே இயக்கியிருக்கார். திரையுலகத்தின் போக்கையை திசை திருப்பிய புரட்சியாளர் அவர். ஆகச்சிறந்த படைப்பாளி, பல விருதுகளை வென்றவர். அவருக்கு அந்த பெருமையெல்லாம் இல்லை. விண்ணூர்தி நிலையத்தில் வானூர் நிலையத்தில் இருந்திருக்கார். ஒருத்தன் வந்து, சார் குரங்கு பொம்மையில் நல்லா நடிச்சிருக்கீங்கன்ட்டான். அவர் இத்தனை படம் இயக்கிய பெருமை, இவ்வளவு சாதித்த பெருமை இல்லாது ஒரு குரங்கு பொம்மைன்னு ஒரு படத்தில் நடித்தது தான் அவனுக்கு நினைவில் இருக்கு. எப்படி இவர்களுக்காகத்தான் நாங்கள் புரட்சிகர மாறுதலை, ஒரு அரசியலை முன்வைத்து போராடி கொண்டிருக்கிறோம். எப்படி இருக்கு? தனக்கு பிடித்த நடிகரின் படம் முதல் நாள் முதல் காட்சி பார்க்க முடியவில்லை என்று தீக்குளித்து சாகிற இளைஞர்கள் இருக்கிற தேசத்தில் தான் இந்த புரட்சியை நாங்கள் முன்னெடுக்கிறோம். என் அன்பிற்குரிய மக்களே, இதை கவனத்தில் வைங்கள். தீபாவளி பொங்கலுக்கு அறுநூத்தம்பது கோடிக்கு டாஸ்மார்க் வியாபாரம் நடக்கிற நாட்டில்தான் இலவசம் கொடுக்கப்படுகிறது. ஒரு நாளைக்கு அறுநூத்தம்பது கோடிக்கு குடிக்கிறவனுக்கு காசு இருக்கும்போது எதுக்கு இலவசம்?
ஒரு பிடித்த நடிகரின் படம் ஒரே நாளில் முப்பத்தி நாலு கோடி வசூலிக்குதே, அவனுக்கு எதுக்கு? குடிப்பதற்கும் பொழுதுபோக்கிற்கும் இவ்வளவு கோடிகளை கொட்டி கொடுக்கிற வசதி இருக்கிற என் மக்களுக்கு இலவசம் எதற்கு? எதுக்கு இலவசம்? இலவசம் பெற்று வளர்ந்ததாக ஒரு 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 ஒன்று சொல்லுங்க. போன முறை இலவசம் பெற்ற ஒருவர் இம்முறை நான் வளர்ந்துட்டேன், எனக்கு இலவசம் வேண்டாம், வேற யாருக்காவது கொடுங்கன்னு சொல்றாரா? மிக்சி கொடுக்குறீங்க, மூணு மாசத்துல பழுதாகி போயிடும், ரிப்பேர் ஆகி போயிடும். அப்புறம் அந்த மிக்சியை ரிப்பேர் பண்ணி பழுதுனிக்கு கொண்டு வர கூட காசு இல்லை. அப்போ எங்கே போய் அரைக்கிறது? மசாலாவை எதில் அரைக்கிறது? அடுத்த தேர்தல் வரும்போது வேற மிக்சி வர வரை காத்திருக்கணும். கால கொடுமை. ஒரு அடிப்படை தேவைகளை கூட நிறைவேற்றிக் கொள்ள முடியாத ஏழ்மை வறுமையில் மக்கள் ஒரு மின்விசிறி வாங்க முடியல, ஒரு மாவு அரைக்கிற எந்திரம், மசாலா அரைக்கிற எந்திரம் கூட வாங்க முடியல. இந்த நிலைமையில் நாங்கள் நல்ல ஆட்சி கொடுத்தோம், நல்ல சாதனை செஞ்சோம். ஆயிரம் ரூபாய் குடும்ப தலைவிகளுக்கு கொடுத்தது சாதனை. ஆயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் வருது கணக்கு மாதத்துக்கு. ஒரு நாளைக்கு எங்கள் அம்மா தண்ணீர் எவ்வளவுக்கு வாங்குறாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு மாதத்துக்கு எவ்வளோ வாங்குறாங்கன்னு நினைக்கிறீங்க? மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்குறாங்க. நான் என்ன கேட்கிறேன் ஆட்சியாளர்களே, அருமை பெருமக்களே, ஆயிரம் ரூபாய் எங்கள் அம்மாவுக்கு இலவசம் தராதீங்க, தண்ணியை தரமான தண்ணீரை இலவசமாக கொடுத்துருங்க, ஆயிரம் ரூபாய் நீங்களே வச்சுக்கிறீங்கன்ற. இதான ஆட்சி முறை. ஆசின இலவச பசு பாஸ் கொடுக்கறதல்ல, பள்ளிக்கூடம் கல்லூரிக்கு போகிற மாணவர்களுக்கு இலவச பசுபாஸ் அல்ல சாதனை. ஆகச் சிறந்த கல்வியை இலவசமாக கொடுத்து பஸ்ஸுக்கு அவன் டிக்கெட் எடுத்து போனாலும் பிரச்சனை இல்லை, அங்க சீட்டுக்கு பத்து லட்சம் கட்டிட்டு இங்க பஸ்ஸுக்கு பிரி கட்டணம் இல்லாமல் போய் பயன் இல்லை ராஜா. அதெல்லாம் வளர்ச்சி, அதெல்லாம் ஆட்சி முறை, அதெல்லாம் ஆட்சி முறை. இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வறுமை நிலையில் இல்லாத மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும், வருவாய் பெருக்கத்தை உயர்த்தணும். எல்லாருக்கும் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க தன்மானமிக்க வாழ்வை கொடுக்கணும். அதான் ஆட்சி முறை. தொட்டதுக்கெல்லாம் இலவசம். இதுக்கு ஐநூறு. இப்போ ஓட்டுக்கு என்னன்னு தெரியல. இப்போ ப போட்டி நாலு பக்கம் வந்துடுச்சுனால ரேட்டு கொஞ்சம் ஏறி இருக்கும். அது நான் இன்னைக்கு தானே ஆரம்பிச்சிருக்கேன். கொஞ்சம் போக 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 பேச பேச ஏட்டு ஒரு ரெண்டாயிரம் வரைக்கும் ஏறும். என்னால் முடிஞ்சது என் மக்களுக்கு அவ்வளோதான் செய்ய முடியுது. என்னால் கொடுக்க முடியல, கொடுக்குறவன்ட்ட வாங்கிக்கிறங்க, வழி கிடையாது. வேறு என்ன பண்ண வேறு என்ன பண்ண முடியும்? நான் என் மக்கள்கிட்ட கேட்டேன், ஏன் காசு வாங்குறீங்கன்னு. சீமா எதையும் எவனும் செய்ய போகிறதில்ல, இதையாவது கொடுத்துட்டு போட்டோம், இவ்வளோதான். சலிப்பு வந்துருச்சு. சை எதுக்கும் செய்ய மாட்டாங்க, எதையாவது கொடுத்துட்டு போட்டோம். ஏப்பா விடுப்பா, நம்ம காசு தானே, நம்ம காசு ஏமா நம்மக்கிட்ட இல்லாமல் அவன்கிட்ட போச்சு அப்படின்னு. அவன் திருட்டு பைய திருடிட்டான், சரி இதையாவது கொடுத்துட்டு போட்டு, இல்லைன்னா அதையும் செய்ய மாட்டான், விடு தடுக்காத அப்படின்னு. தடுக்கல.
காசை வாங்கிக்கிறங்க. எங்கள் தாத்தா காமராஜர் சொன்னதை திருப்பி சொல்கிறேன், ஏதோ நல்ல மனுஷன் பார்த்து ஓட்டு போடுங்க. அப்ப பாருங்க, எதையாவது இவன் கொடுக்கறதையும் கெடுத்து விட்டுறான்னு நினைக்காதீங்க. மதிப்புமிக்க உரிமையை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பதென்பது அவமானகரமானது என்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். ஓட்டுக்கு காசு கொடுப்பவன் பாவி, அந்த காசை வாங்கி கொண்டு ஓட்டு போடுபவன் தேச துரோகி என்கிறார் தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்கள். பேரறிஞர் அண்ணா என்கிற பெருமகன் தங்கத்தை யாராவது தவிட்டிற்கு விற்பார்களா என்கிறார். தவிட்டுக்கு வாங்குகிறவர்கள் அவர்கள் பேரை சொல்லி ஆட்சி செய்கிறவர்கள் தான், கட்சி நடத்துகிறவர்கள் தான். எனவே அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என் அன்பு சொந்தங்கள், என் அருமை தம்பி தங்கைகள், ஒரு மாற்றத்திற்கான விதையை தூவுங்கள். மண்ணில் புரட்சி வருவதற்கு முன்பு மக்களின் மனத்தில் புரட்சி வர வேண்டும் என்கிறார்கள். அந்த புரட்சிகர விதையை, அந்த அரசியலுக்கான அந்த விதையை நாங்களும் பதிமூணு ஆண்டுகளாக இந்த நிலத்திலே தூவித்தான் வருகிறோம். அதன் விளைச்சல் ஒவ்வொரு நாளையும் நீ அறுவடைக்கான நாளாக கருதாதே, விதைப்பதற்கான நாளாக கருது என்கிறான் ஓசோ. அதை போல உங்கள் பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் விதைத்து கொண்டுதான் வருகிறோம், அதுவும் முளைத்து கொண்டுதான் வருகிறது. எளிய பிள்ளைகள் எங்களுக்கு, எந்த அடையாளமும் தெரியாத எங்களுக்கு ஒரு ரூபாய் கூட காசு வாங்காமல் மான தமிழ் மக்கள் முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்குகளை செலுத்தியிருக்கிறார்கள் என்றால் அது ஒரு வரலாற்றில் ஒரு மாறுதல் தான். அது புரட்சிக்கான ஒரு வித்து தான், ஒரு விதை தான், ஒரு மாற்று அரசியலுக்கான ஆகச் சிறந்த ஒரு வழித்தடம் தான். அந்த தடத்திலே தொடர்ந்து பயணிக்கிற இந்த பிள்ளைகள் உங்களை நம்பி நிற்கிறோம், எங்களை கைவிட்டு விடாதீர்கள். ஒரு தூய அரசியல் மலர, ஒரு நல்ல ஆட்சி அமைய எளிய பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள். இந்திய ஒன்றிய பாராளுமன்றத்திற்குள் போய் எங்கள் பிள்ளைகள் உங்களுக்கான உரிமை குரலை இதே ஒளிவாங்கியில் மைக்கிலே முழங்குவார்கள் என்கிற உறுதியை நான் தருகிறேன். நாங்கள் விதைத்திருக்கிற அடிப்படை அமைப்பு மாற்றம் என்பது ஆகச் சிறந்த ஒன்று. எங்களுடைய வரைவிலே நாங்கள் கொடுத்திருக்கிறோம். ஒவ்வொரு கேள்வியாக நாங்கள் எழுப்புகிறோம். அதில் சில கேள்விகள், மக்களை சந்தித்து தேர்தலில் இன்று வாக்கு பெறாத எவரும் அமைச்சராக இருந்து அதிகாரத்தை செலுத்தக்கூடாது. மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கலாம், ஆனால் மந்திரியாக இருந்து அதிகாரத்தை செலுத்தக்கூடாது. மக்களால் தேர்வு செய்யப்படாத எவருக்கும் அதிகாரம் இருக்கக்கூடாது. எட்டு கோடி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுக்கு இல்லாத அதிகாரம் ஒரு நியமன உறுப்பினர் ஆளுநர் ஆர் என் ரவிக்கு இருக்கிறதாக இருந்தால் இது ஜனநாயக துரோகமா இல்லையா என்பதை மட்டும் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். மக்களின் நலன் சார்ந்து இவர்கள் தீட்டுகிற சட்டங்கள், கொண்டு வருகிற சட்டங்களை அவர் கையெழுத்திட மாட்டார் என்றால் இது என்ன மக்களாட்சி? ஆன்லைன் ரம்மிக்கு எதிராக அவர் கையெழுத்து போடல. ஏன்னா ஆன்லைன் ரம்மியை நடத்துறவங்க கிட்ட காசு வாங்கியிருக்காங்க எல்லாரும். எங்கேயெல்லாம் இடி ரைடு போச்சோ, அமலாக்கத்துறை சோதனை போச்சோ, அங்கெல்லாம் இந்த கட்சிகள் காசு வாங்கியிருக்கிறாங்க.
இந்த தேர்தல் பத்திரம் எலக்ட்ரல் பாண்டில் காசு வாங்காத ஒரே கட்சி Naam Tamilar Katchi மட்டும்தான், நாங்கள் மட்டும்தான். ஒரு காலத்தில் எங்கிருந்தோ சீமானுக்கு காசு வருதுன்னாங்க, எல்டிடிட்டிருந்து காசு வருதுன்னாங்க. என்ஐஏ ரைடு வந்து எல்டிடிக்கு நீங்கள் காசு கொடுக்குறீங்களாமேன்றாங்க. இப்போ என்னடா கொடுமை இது? சரி நான் காசு கொடுக்குறேன், எல்டிடி எங்கன்னு கேட்டேன். ஒரு கொடுமை, ஒரு கொடுமையான அடக்குமுறை, ஒடுக்குமுறை. நல்ல ஆட்சி என்பதை கனவுல இவங்களுக்கு வராது, இவங்களுக்கு தெரியாது. இவங்க கோயிலை விட்டே நகர மாட்டாங்க, குடிசைக்கு எப்போ வருவது? அவங்களுக்கு சாமி தான் பிரச்சனை, எனக்கு நாங்கள் வாழ்கிற பூமி பிரச்சனை, அதை காப்பாற்றணுங்கிறதான் எங்களுக்கு பிரச்சனை. என் பிள்ளைகளுக்கு நல்ல தண்ணீர் கிடைக்கணும், தூய காற்றை சுவாசிக்க வாய்ப்பு இருக்கணும், பாதுகாப்பான சுற்றுச்சூழல் இருக்கணும், பெண்கள் தனியாக நடமாடுவதற்கு சுதந்திரம் இருக்கணும், பாதுகாப்பு இருக்கணும், மதுமதை போதை பொருள்கள் இல்லாத ஒரு தூய சமூகமாக மலரணும், வலிமை மிக்க இளைஞர்கள் இந்த நாட்டில் உருவாகணும். அது இல்லையே, திரை அரங்குகளிலும் மது கடைகளிலும் மயங்கி கிடக்கிற ஒரு தலைமுறையை உருவாக்கி வைத்துக்கொண்டு எப்படி தேசத்தை நீங்கள் வளமான வலிமையான தேசமாக கட்டி எழுப்புவீர்கள்? கல்வி ஆகப்பெரும் வியாபார பொருளாக, ஒரு வற்பனை விற்பனை பண்டமாக, வர்த்தக பொருளாக மாறிவிட்டது. சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்ட நாட்டில் மனிதர்கள் நாமும் ஒரு பண்டம்தான், ஒரு விற்பனை பொருள்தான். நீங்கள் மருத்துவமனைக்கு உடல்நிலை சரியில்லை என்று படுத்தால், இளைஞராக இருக்கிறார், இதய துடிப்பு நன்றாக இருக்கிறது, இதை எடுத்து விற்றால் ரெண்டு கோடிக்கு விற்கலாம், அதுவும் ஒரு பண்டம்தான். கண் பார்வை நல்லா இருக்கிறது, இந்த கண்களை விற்றால் நன்றாக சம்பாதிக்கலாம். சிறுநீரகம் நன்றாக இயங்குகிறது, இந்த உறுப்பை எடுத்து விற்றால் நல்லா சம்பாதிக்கலாம் என்றால் உடனேயே மூளை இறந்து விட்டது, பிரெயின் டெட் என்று அறிவித்து விடுவார்கள். இதான் இன்னைக்கு இருக்கிற யதார்த்த நிலை. எனவே அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள், கற்றறிந்த சான்றோர் பெருமக்கள், அரசியலை ஆய்ந்து தெளிந்த என் இன சொந்தங்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், எதிர்கால தமிழ் தேசிய இனத்தின் நம்பிக்கையாக இருக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்கள், நீங்கள் இந்த தேர்தலை மாறுதலுக்காக தேர்தலாக கருதுங்கள், மாற்றுங்கள். மாற்றம் என்பது சொல்லல்ல செயல். மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடும் என்கிறான் மாமேதை மார்க்ஸ். மாறுவோம், மாற்றுவோம், அதான் நாம் செய்ய வேண்டியது. நீங்கள் ஊழல் லஞ்சத்தை வெறுப்பவரா? உங்களுக்கு இருக்கிற ஒரே சின்னம் இந்த மைக்குத்தான். உண்மைக்கு, நேர்மைக்கு, தூய்மைக்கு, எளிமைக்கு, மக்களின் நன்மைக்கு நல்ல அரசியல் தலைமைக்கு நீங்கள் இந்த மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி என் தங்கை சத்யா அவர்களை திருநெல்வேலியில் வெல்ல வைத்து இந்திய ஒன்றிய நாடாளுமன்றத்திற்கு அனுப்புங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். வரலாற்றில் எளிய மக்கள், எளிய மகன்கள் எடுத்த புரட்சிதான் வரலாற்றை படைத்திருக்கிறது. புரட்சி எப்போதும் வெல்லும். எங்கள் வெற்றியும் ஒரு நாள் அதை சொல்லும். எங்களின் இலக்கு ஒன்றுதான், எங்கள் இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ்தாய் வாழ்க, எங்கள் தலைவர் பிரபாகரன் வாழ்க. Naam Tamilar.